திமுகவில் ஒருவர் கைது செய்யப்படலாம், இருவர் கைது செய்யப்படலாம். தொடர்ச்சியாக அமைச்சர்கள் கைது நடவடிக்கை தற்பொழுது பெரிய அதிர்ச்சியை தான் ஏற்படுத்தியிருக்கிறது. மீண்டும் திமுகவின் முக்கிய அமைச்சரான தங்கம் தென்னரசு அவரது வழக்கு வருகின்ற 20ஆம் தேதி விசாரணைக்கு வரவுள்ளது. இந்த வழக்கை ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் தலைமையில்தான் இந்த வழக்கு விசாரணைக்கு முன்வரவுள்ளது. ஏற்கனவே திமுகவின் இரண்டு அமைச்சர்கள் மீது வழக்குகள் தொடங்கப்பட்டு அவர்கள் இருவரும் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள நிலையில் செந்தில் பாலாஜி அவர்கள் கிட்டத்தட்ட 230 நாட்களுக்கு மேலாக சிறையில் தான் இருக்கிறார்கள். பொன்முடி அவர்கள் தற்பொழுது சிறைக்கு செல்ல வேண்டாம் என்று உச்சநீதிமன்றம் இடைக்கால தடை விதித்திருக்கிறது. ஆனால் அவரது பதவி முழுமையாக திருப்பி கொடுக்கப்படவில்லை. அந்த வரிசையில்தான் தற்பொழுது திமுகவின் முக்கிய அமைச்சரான தங்கம் தென்னரசு, அதாவது நிதியமைச்சராக இருக்கக்கூடிய தங்கம் தென்னரசு அவர் மீது ஏற்கனவே வழக்குகளும் நிலுவையில் உள்ள நிலையில் வருமானத்திற்கு அதிகமாக சொத்து வைத்தல், சட்டத்திற்கு புறம்பான பண பரிவர்த்தனை போன்றவைகள் செய்ததன் காரணமாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் ஏற்கனவே 2021ஆம் ஆண்டு தொடக்கத்திலேயே அவர் மீது விசாரணையும் நடத்தினர். ஆனால் நான் எந்த தவறும் செய்யவில்லை என்று தப்பித்து விட்டார். ஆனால் தற்பொழுது இந்த வழக்கை தானாக முன்வந்து நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் வழக்கை தொடர்ந்துள்ள நிலையில் தற்பொழுது தங்கம் தென்னரசு அவர்கள் 20ஆம் தேதி நீதிமன்றத்தில் ஆஜர் செய்யப்படுவாரா? ஒருவேளை அவரது தவறுகள் அனைத்தும் நீதிமன்றத்தில் ஆதாரங்களுடன் அமலாக்கத்துறை அதிகாரிகள் கொடுக்கும் பட்சத்தில் 5 ஆண்டுகள் முதல் 7 ஆண்டுகள் வரை கடுங்காவல் தண்டனை வழங்கப்படலாம். ஜாமீன் கூட செந்தில் பாலாஜி அவர்களை போல் கிடைக்காமல் இருப்பதற்கும் நிறைய வாய்ப்புகள் இருப்பதாக தகவல்களும் வெளியாகியிருக்கிறது. இது மிகப்பெரிய அடியாக முதல்வர் ஸ்டாலின் அவர்களின் தலையில்தான் விழுந்திருக்கிறது. ஏற்கனவே முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தற்பொழுது வரை திராவிட முன்னேற்ற கழகத்தின் அமைச்சர்கள் பெயரில் இருக்கக்கூடிய சொத்துக்கள், பினாமிகளின் சொத்துக்கள் இவற்றை எல்லாம் தற்பொழுது மதிப்பாய்வு செய்து வருகிறார். இவற்றில் இருக்கக்கூடிய பெரிய திருடர்களே திமுகவின் மூத்த அமைச்சராக இருக்கக்கூடிய துரைமுருகன் அவர்கள்தான். அவரும் கைது நடவடிக்கை அமலாக்கத்துறை அதிகாரிகளால் எடுக்கப்படும் என்றும் கூறப்படுகிறது.